Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து இப்போ சூப்பராக வந்து எல்லாம் பூ பூத்துருக்கு பாருங்கள். இந்த பட்ரோஸ்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா வெயில் வந்து தொடர்ந்து வெயில் நல்லா இருக்கிறதுனால வெயில் காலங்களில் வந்து நம்ம பட்ரோஸ்லாம் வாங்கி வச்சோம்னா நம்ம தோட்டத்தை வந்து சூப்பராக வந்து அலங்கரிக்கும். இது எதுக்கு நான் வாங்கி வச்சுக்கிறேன், என் தோட்டத்தை வந்து அலங்கரிக்கிறதுக்கும் இதனால் வந்து பட்டர்ஃப்ளைஸ்லாம் வரும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தேனீக்கள் எல்லாமே வரும் என் தோட்டத்தில். ஒரு 10 மணி போல் அந்த பூ பூத்துதுன்னா அதை பார்க்கறதுக்காகவே நான் மேலே வந்து எல்லா பூவையும் பார்த்துட்டு போவேன். கலர்ஸ் பாருங்கள், என் தோட்டத்தில் வந்து எத்தனை கலர் இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு 10 கலர் கிட்ட நான் வச்சுருக்கிறேன். வெயில் காலம் இருந்தாலே நம்ம வந்து எதுவுமே பராமரிக்க தேவையில்லை. மண்ணை மட்டும் நம்ம மாற்றிட்டு ஈஸியாக நம்ம வந்து இதை கட்டிங்ஸ் எடுத்து நம்ம வந்து சூப்பராக வந்து பதியம் போட்டு சூப்பராக வளர்க்கலாம். ஒரு ஒரு செடி வாங்கி வச்சோம்னா நம்ம அதுலேருந்து நிறைய கட்டிங்ஸ் போட்டு நம்ம நிறைய தொட்டி நம்ம உருவாக்கிக்கலாம். நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you friends.